தமிழக வெற்றி கழகத்தோட புதுச்சேரி பொதுக்கூட்டம் மற்றும் பாஜகவை பற்றி ஏன் தளபதி விஜய் அவர்கள் பேச மாட்டாங்க அப்படின்றதையும் வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், விஜய் அவர்கள் எந்த தொகுதியில நின்னாலுமே அவர் எதிர்த்து நான் நிக்கிறேன் அப்படின்னு சாட்டை அவர்கள் சொல்றாரு. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், தமிழகத்துல ஏதாவது ஒரு தொகுதியில ஐந்தாறு முறை எம்எல்ஏவா இருந்தாரா இல்ல எம்பியா இருந்தாரா? சாட்டை அவர்களே, உங்களோட தலைமையே எம்எல்ஏவா இல்ல, நீங்க ஏன் சும்மா காமெடி பண்ணிட்டு திரியுறீங்க? இங்க போட்டி ரெண்டே ரெண்டு பேருக்கு தான், ஒன்னு சீமான், இன்னொன்னு சாட்டை. இதுக்கு இடையில யாருமே காமெடி பண்ணக்கூடாது. அப்புறம் இந்த ஒரு போட்டோ வந்து ஏஐ போட்டோ அப்படின்னு கதற ஆரம்பிச்சிட்டானுங்க. சரின்னு நம்ம செக் பண்ணி பாக்குறப்ப ஒரு பக்கம் வாய்ப்பு இல்ல அப்படின்னு ஜெமினி சொல்லுது, இன்னொரு பக்கம் வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சாட் ஜிபிடி சொல்லுது. ஏஐ போட்டோவை பயன்படுத்தி இந்த செயல் வந்து கண்டிப்பா தளபதி விஜய் அவர்கள் செய்ய மாட்டாரு. ஆனா இதற்கான பதில் வந்து ஜெகதீஷ் பழனிசாமி தான் சொல்லணும். அப்பதான் இதற்கான விளக்கம் கிடைக்கும், நம்மளும் இந்த குழப்பத்திலிருந்து வெளிவரலாம். ஓகே கைஸ், இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். பாஜகவை பற்றி தற்போது வரை பேசாமல் இருக்க ஒரே காரணம் ஜனநாயகன் திரைப்படம் தான். நம்மளால படத்துக்கு எந்த ஒரு பாதிப்புமே வரக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக பிஜேபியை பத்தி இது வரைக்கும் எதுவுமே பேசாம இருக்காங்க தளபதி விஜய் அவர்கள். ஏன்னா இப்பயே படம் ரிலீஸ் ஆகுறதுல நிறைய பிரச்சனை இருக்கு. இப்ப நம்ம சைலண்டா இருக்கிறது தான் ரொம்பவே நல்லது. அடுத்து டிவிகேவோட புதுச்சேரி பொதுக்கூட்டம் டிசம்பர் நைன் வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. உப்பளம் துறைமுக மைதானத்துல தான் நடைபெற இருக்கு. தமிழக வெற்றி கழகம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் தருணம். சோ குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள்லாம் இந்த பொதுக்கூட்டத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள். நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பா பாதுகாப்பு படையினரும் இருப்பாங்க. இருந்தாலும் எல்லாரும் சேஃபா போயிட்டு வாங்க. நல்லபடியா நடந்து முடியணும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். சோ இந்த வீடியோக்கு கீழே புதுச்சேரியில சிங்கம் களை இறங்குது அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனை சும்மா சதற விட்டு போங்க.